அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாட்டும். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் தினமும் இந்த மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம் என்ற தலைப்பில் பல்வேறு விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில மக்களை எப்படி வென்றெடுத்தார்கள் என்று பார்ப்போமேயானால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் சமமானவர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு பிரகடனப்படுத்தினார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படித்தான் சொல்கிறான். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜாதியினரும் மதத்தவரும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். திருக்குர்ஆனுடைய வசனம். அவர்கள் தலையிலிருந்து பிறந்திருந்தாலும் சரி, காலிலிருந்து பிறந்திருந்தாலும் சரி, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் எப்படி சொல்லிக் கொண்டாலும் சரிதான், அனைவரும் சமமானவர்கள். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்கள் அனைவரை மனிதர்களே என்று அழைக்கிறான். இந்த மனிதர்களே என்ற வேடுல பிராமணர்கள் இருப்பார்கள், முஸ்லிம்கள் இருப்பார்கள், இன்ன பிற மதத்தவர்கள், எல்லா மனிதர்களையும் குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்திருக்கிறோம். பிராமணர்களுக்கு எப்படி ஒரு தாய் தந்தையோ அவர்கள் தான் நமக்கும் தந்தை. மூலத்தில் ஆதியில இந்த உலகம் படைக்கப்படும் பொழுது இறைவன் நேரடியாக படைத்தது ஒரே ஒரு ஜோடியைத்தான். ஆதாம் ஏவாள் என்று சொல்லுவார்கள். ஆதம் நபியையும் ஹவ்வா அம்மையாரையும் தான் படைத்தான். அந்த ரெண்டு பேரிலிருந்து தான் இந்த உலகத்தில் உள்ள அவ்வளவு கோடி மக்களும் இன்று பல்கி பெருகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு தாய் தந்தை தான். அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், எந்த ஜாதியை சார்ந்தவராக இருக்கட்டும், பெற்றோர்கள் ஒருவர் தானங்க. இதுல எப்படி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எப்படி ஆக முடியும்? உயர்ந்தவன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மாந்தர்களும் உயர்ந்தவர்கள் தான்.
ஒருவரை பார்த்து தாழ்ந்தவர், தாழ்த்தப்பட்டவர் என்று சொன்னால் எல்லா மாந்தர்களும் தாழ்த்தப்பட்டவர்கள் தான், வேறுபாடு கிடையாது. ஒரு தாழ்த்தப்பட்டவராக யாரு கருதப்படுகிறாரோ அவங்க அவரை பெற்ற தாய் எத்தனை மாதங்கள் எத்தனை நாட்கள் அவரை சுமந்து பெற்றெடுத்தாரோ அதே மாதிரிதான் உயர்ந்த குலம் என்று சொல்லக்கூடியவர்களையும் பெற்றெடுத்தார்கள். இதுல எந்த வித்தியாசமும் இல்லை. அப்புறம் என்ன உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்? அப்ப மனிதர்கள் அனைவர்களும் சமமானவர்கள். இந்த சித்தாந்தம் தான் உலகம் முழுவதும் பரவிக் கொண்டிருக்கிறது. இன்று இஸ்லாத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பல்வேறு அரசுகள் முயற்சி எடுத்தாலும் ஒழிக்க முடியுமா? இது அல்லாஹ்வுடைய மார்க்கம், யாராலும் ஒழிக்க முடியாது. இன்னும் வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டுதான் இருக்குமே ஒழிய அதை வெட்டி வீழ்த்து விட முடியாது. காரணம், இந்த மார்க்கத்திற்கு சொந்தக்காரன் நம்மையெல்லாம் படைத்த இறைவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி ஹஜ்ஜில, ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லுவார்கள், அந்த கடைசி ஹஜ்ஜில பிரகடனப்படுத்தினார்கள். எப்படி பிரகடனப்படுத்தினாங்க? இன்ன திமாக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் க ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபீ சஹரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிலே அரபா மைதானத்திலே பொதுமக்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். எப்படி நிகழ்த்துறாங்க? இந்த நகரம் எப்படி புனிதமானதோ, ஃபீ பலதிக்கும் ஹாதா, மக்கா சவுதி அரேபியாவில் உள்ள மக்கமா நகர் புனித நகரம் எப்படி அது புனித நகரமாக இருக்கிறதோ, ஃபீ சஹரிக்கும் ஹாதா, இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமான மாதமாக இருக்கிறதோ, திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான்கு மாதங்களை புனித மாதம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு மாதம் துல்ஹஜ் மாதம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபீ சஹரிக்கும் ஹாதா, இந்த மாதம் எப்படி உங்களுக்கு உங்களுக்கிடையே புனிதமான மாதமாக கருதப்படுகிறதோ, யௌமிக்கும் ஹாதா, இந்த நாள் ஹஜ்ஜுடைய நாள் இருக்குதா இல்லையா, அந்த நாள் எப்படி புனிதமானதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுடைய உயிர்களும் உங்களுடைய உடைமைகளும் உங்களுக்கு புனிதமானவை. தேவையில்லாம அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடக்கூடாது. பிறருடைய மானம் மரியாதை உங்களுக்கு புனிதமானவை, தேவையில்லாம தலையிடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். முஸ்லிமில இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலாவது செய்தியாக இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். மிக நீண்ட ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ்லேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தக்கில்லாஹ பின் நிசாயிக்கும், பெண்களுடைய விஷயத்தில அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். திருமண பந்தத்தின் மூலமாக உங்களிடத்தில் அடைக்கலமாக வந்திருக்கிறார்கள். பெண்கள் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி பேருரையில பிரகடனப்படுத்தினார்கள். அறியாமை கால மூட பழக்க வழக்கங்கள், முட்டாள்தனமான காரியங்கள் எல்லாம் என்னுடைய காலில் போட்டு நான் மிதிக்கிறேன் என்று சொன்னார்கள். இப்படி பல்வேறு விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். அதோடு இல்லாம அன்றைய காலகட்டத்தில் உள்ள அரபி அரபிதான் உயர்ந்தவன். அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த குலம் குறைசி குலம் என்று சொல்வார்கள். குறைசி குலத்தில் உள்ளவர்கள் தான் மிக உயர்ந்தவர்கள், பாக்கி உள்ளவர்கள் என்ன செய்த தாழ்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்து நொறுக்கினார்கள். யாரெல்லாம் உயர்ந்த குலம் என்று சொன்னார்களோ அவர்களுடைய தலையில ஓங்கி அடித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி அடிச்சாங்க? லா ஃபலல வல் அரபியின் வல் அஜமியின், ஒரு காலத்திலும் ஒரு அரபி அரபி அல்லாத மக்களை விட, அரபி பேசாத மற்ற மக்களை விட சிறந்தவர்களாக ஆக முடியாது அப்படின்னாங்க. எப்பொழுது ஆகலாம்? அத்தக்குவா மின்கும், உங்களிடத்துல யார் படைத்த இறைவனை அஞ்சுகிறாரோ, தன்னுடைய வாழ்க்கையில படைத்த இறைவனுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது அல்லாம இனத்தாலோ மொழியாலோ எந்த விதத்திலும் ஒரு மனிதன் வேறுபடவே முடியாது, சிறந்தவனே ஆக முடியாது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மொழி இருக்கும், ஒரு இனத்தவர் இருப்பாங்க. இன்னைக்கு கூட நம்ம நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன கொண்டு வருது, இந்த என்ஆர்சி சிஏஏ போன்ற சட்டங்கள் எல்லாம் கொண்டு வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்றாங்க? இந்த இந்தியா என்று கேட்பதற்கு வேணா நல்லா இருக்கலாம், சாத்தியப்படுமா? என்ன சொல்றாங்க? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம். இந்த கோஷம் தான் இந்த சட்டங்கள் கொண்டு வருது. என்ன ஆக்க போறாங்களா? இந்த நாட்டை, இந்திய நாட்டை ஒரே மொழியில கொண்டு வர முடியுமா? ஆயிரத்தி எட்டு மொழி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இந்தியாவில ஒரே இனமா கொண்டு வர முடியுமா? எல்லாரும் இப்ப பிராமணர்கள் இருக்கிறார்களே, எல்லாரையும் பிராமணர் ஆக்குவீங்களா நீங்க? எல்லா மக்களுக்கும் கோயில்ல பூஜை செய்வதற்கு அனுமதி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்பொழுதும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் தான் வச்சிருப்பாங்க. அப்புறம் எங்க இருந்து ஒரே இனமா ஆக முடியும்? ஒரே மொழி பேசக்கூடியவர்களா இருக்க முடியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க சென்னை போன்ற மாநகரத்துல, தஞ்சை போன்ற மாநகரத்துல நீங்க போய் பாருங்க, கணக்கிட்டு பாருங்க, எத்தனை மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. தமிழ் பேசக்கூடியவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா என்ன ஆகும்? எல்லாரும் வெளியேற வேண்டி வரும். ஏன்? தமிழ்நாட்டிலேயே வீரவசனம் பேசக்கூடிய சில பேர்லாம் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இல்லை. முன்னாள் முதலமைச்சர்கள் பல பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இல்லை. இன்னைக்கு சினிமா துறையில இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இல்லை. அரசியல்வாதிகள் பல பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இல்லை. நம்ம அப்படி வேறுபடுத்தல. யாரு வேண்டால் வேண்டுமானாலும் அதற்கான திறமை உள்ளவர்கள் ஆட்சிக்கு வரலாம். நம்மிடம் இஸ்லாத்தை பொறுத்தவரை இனத்தாலோ மொழியாலோ நிறத்தாலோ வேறுபடுத்தி பார்க்க மாட்டோம். ஆனா நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுது? ஒரே இனமா ஆக்க போறோம், ஒரே மொழி பேசக்கூடியவராக்க போறோம். எப்படி ஆகும்? பல்வேறு தரப்பு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில ஒரே மொழியை தான் பேசணும்னு கொண்டு வர முடியுமா? சாத்தியமா? அது சாத்தியமே கிடையாது. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரும் சமம் என்றார்கள். லா ஃபல்ல வல் அரபியின் வல் அஜமியின். ஒரு காலத்திலும் அரபி அரபி அல்லாதவனை விட சிறந்தவனாக ஆக முடியாது. எப்ப ஆகலாம்? படைத்த இறைவனுக்கு பயந்து தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள் மட்டும் அல்லாஹ்விடத்தில் சிறப்பிற்குரியவர்களாக ஆகலாம் என்று சொன்னார்கள். இந்த சித்தாந்தம் தான் என்ன செஞ்சுச்சு? உலகம் முழுவதும் பரவிச்சு. பல்வேறு மதங்கள்ல ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருக்கக்கூடியவர் இஸ்லாம் அல்லாத வேற மதங்களை அவர் ஏற்றுக்கொண்டால் அவர் என்ன ஜாதியில இருக்கிறாரோ அந்த ஜாதி அங்கு குறிப்பிடப்படுகிறது.
இஸ்லாத்துல மட்டும்தான். நேற்று வரை வேற்று மதத்தில் இருந்திருக்கலாம், இன்னைக்கு இஸ்லாத்தை தழுவி அல்லாஹ் ஒருவன் தான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டேன் என்று ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் உயர்ந்த குலத்தவராக இருந்தாலும் இந்த ஒரே ஒரு அடிப்படை விஷயத்தை ஏற்றுக்கொண்டால் கொஞ்ச காலம் கழிச்சு அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் எந்த மதத்திலிருந்து வந்தார்னு தெரியாது, இஸ்லாம் மறைத்துவிடும். நாங்களும் ஒரு காலத்துல வேற்று மதத்துல தான் இருந்தோம், நாங்களாம் அரபு நாடில் இருந்து வந்து குதிச்ச வந்தேரிகள் கிடையாது, இந்த மண்ணுடைய மைந்தர்கள். ஆனால் எந்த மதத்திலிருந்து நாங்க வந்தோம் எங்களுக்கு தெரியாது, இஸ்லாம் மறைத்துவிடும். அதுதான் இஸ்லாத்தினுடைய சிறப்பு. இந்த அடிப்படை சித்தாந்தம் தான், பொதுவான சித்தாந்தம் தான் உலகம் முழுவதும் பரவிக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டுகால இறை தூதர் என்ற பணியை செய்யும் பொழுது இதை பிரகடனப்படுத்திவிட்டுத்தான் சென்றார்கள். அவர்களுடைய அறுபத்தி மூன்றாவது வயதில இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள். நாற்பதாவது வயதில தன்னை நபி என்று அறிமுகப்படுத்தி அறுபத்தி மூன்றாவது வயதில இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த நபிகள் நாயகத்தினுடைய ஒரு போட்டோ கூட இன்னைக்கு கிடையாது. ஆனால் அதிகமான மக்கள் நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ரஹமத்தில் ஆலமீன் என்று இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமேயானால் இந்த உலகத்திலும் சிறப்பாக இருக்கும், நாளை மறுமையிலும் நாம் வெற்றி அடைய முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.